Hi friends, welcome to Next Day three sixty. நம்ம சேனலில் வியூவர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து ரெகுலராக கேட்டுட்டு இருக்காங்க, பைல்ஸ் சம்மந்தமாக வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்காகத்தான் இந்த வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணுறேன். பைல்ஸ் அப்படின்றத தமிழில் மூலம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது மூல நோய்கள், உள் மூலம் வெளி மூலம் இப்படியெல்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? ஸோ அதுதான். இது எதனால ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, உடல்ல இந்த கபம் பித்தம் வாதம் வந்து இன்பேலன்ஸ் ஆகுறதுனால உங்களுக்கு உருவாகுது. அதாவது இதனுடைய கபம் பித்தம் வாதம் சமநிலையில இல்லாம இருக்கும்போது உங்களுக்கு உருவாகிறது. குறிப்பா இந்த உடல் சூடு, மூலச்சூடு, உடல் உஷ்ணம் காரணமாக ஏற்படக்கூடியதுதான் இந்த பைல்ஸ். அதாவது இந்த மூல நோய்கள் ஏற்படுறதுக்கு காரணம் அமையுது. உடலில் ஏற்படக்கூடிய நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தெட்டு நோய்களுக்கு அடித்தளமாய் அமைவது இந்த கபம் பித்தம் வாதம் சமநிலையில இல்லாம இருக்கிறது தான். ஸோ இதை சரிசமமா வச்சுக்கிட்டாலே நம்மளுக்கு இத்தகைய பிரச்சனையிலேருந்து தப்பிக்க முடியும். ஃபர்ஸ்ட் இந்த பைல்ஸ் வந்துச்சுன்னா நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது, இதுதான் பைல்ஸ், அதாவது மூல நோய் அப்படின்றத எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்றத பார்ப்போம். இது ஒவ்வொருத்தருக்கும் கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி, ஹெல்த் கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி மாறும். ஸோ ஒரு சிலருக்கு இது வந்து நம்ம மலம் கழிக்கும் போது ரத்தம் கலந்து அந்த மலம் வந்து வெளியே வரும். ஸோ ரத்தம் மலத்தில் கலந்து வர்றதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. இருந்தாலும் அந்த ஆசனவாய் பகுதியில் ஏற்படக்கூடிய எரிச்சலோட இந்த விஷயம் வந்து நடக்கும். அப்படின்னும் போது இது பைல்ஸா இருக்கலாமா அப்படின்னு செக் பண்ணிக்கலாம் டாக்டர்கிட்ட போயிட்டு. இன்னும் ஒரு சிலருக்கு இந்த மலம் கழிக்கிறதுக்கு முன்னாடியே ரத்தம் ஒரு டிராப்ஸ் டிராப்ஸாக வந்துட்டு அதுக்கப்புறம் மலம் வந்து கழிப்பாங்க. இது மூலமாகவும் கண்டுபிடிக்கலாம். ஒரு சிலருக்கு மலத்துக்கு அப்புறம் பிளட்டு வந்து வரும், அப்பையும் கண்டுபிடிக்கலாம். இன்னும் ஒரு சிலருக்கு அந்த மலம் கழிக்கும் போது உள்ள இருக்கக்கூடிய அந்த மல தசைகள் வந்து வெளியில லைட்டா தொங்குற மாதிரி இருக்கும். ஸோ மலம் கழிச்சு முடிச்சதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக உள்ள போயிடும். ஸோ அப்படி இருந்தாலும் பைல்ஸ் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஒரு சிலருக்கு வெளியில தொங்குன மாதிரி நின்றும் மலம் கழிச்சு முடிச்சாலும் ஸோ நம்மளுடைய கைகளை மூலமா அதை வந்து உள்ள தள்ளி விடுற மாதிரி இருக்கும். இது வந்து ரொம்ப ரேரான கண்டிஷன்ல நடக்கும். பட் இதுவும் வந்து பைல்ஸ் தான். இதெல்லாம் தாண்டி ஒரு சிலருக்கு இந்த ஆசனவாய் பகுதிகளில் புண்கள் இருந்தா எப்படி மலம் கழிக்கும் போது ஒரு எரிச்சல் இருக்குமோ அந்த மாதிரி புண்கள் அங்கங்க வெள்ளை வெள்ளையா பேட்ச் பேச்சஸா வந்து இருக்கும். இந்த மாதிரியான அறிகுறிகள் இருந்துச்சுனாலே நீங்க இதா பைல்ஸ் அப்படின்றத வந்து கன்ஃபார்ம் பண்ணலாம். முடிஞ்சா ஒரு தடவை டாக்டர்கிட்ட போயிட்டும் இது பைல்ஸ் தானா அப்படின்றத வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஒருவேளை பைல்ஸ் தான் அப்படின்னா நீங்க உடல் சூடு, அதாவது மூளைச்சூடை வந்து கம்மி பண்ணணும். அப்புறம் நம்மளுடைய லைஃப் ஸ்டைலில் சேஞ்சஸ் பண்ணணும். அப்புறம் நம்ம சாப்பிடக்கூடிய உணவு முறைகளை மாத்தினாலே இந்த மாதிரியான மூல நோய்கள் வந்து சரியாகும். இது யார் யாருக்கெல்லாம் வந்து ரொம்ப சீக்கிரம் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கவங்களுக்கு மலம் வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை, மூணு நாளைக்கு ஒரு தடவை போவாங்க, ரொம்ப கட்டியா போவாங்க. ஸோ இந்த மாதிரியான மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கவங்களுக்கு பைல்ஸ் வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி மரபு ரீதியாக வர்றதுக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதாவது நம்மளோட தாத்தா பாட்டிக்கு இருந்துச்சுன்னா, அப்பா அம்மாவுக்கு இருந்துச்சுன்னா, இந்த மாதிரி மரபு ரீதியாவுக்கும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகே, இந்த பைல்ஸ் வந்து நமக்கு வந்துருச்சு. இதை சரி பண்ணுறதுக்கு நம்ம லைஃப் ஸ்டைல் முறையில் என்னென்ன சேஞ்சஸ் வந்து பண்ணலாம் அப்படின்னா, ஒருவேளை நீங்கள் அதிகமாக உட்கார்ந்து வேலை செய்கிற நபராக இருந்தீங்கன்னா டோனட் பில்லோ அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போ நான் ஸ்க்ரீனில் காமிக்கிறேன். இதை வந்து டோனட் பில்லோ. இந்த பில்லோவை போட்டு உட்காந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அங்கே வந்து ஒரு கேப் கிடைக்கும். அந்த கேப் மூலமாக ஏர் சர்க்குலேஷன்லாம் வந்து கரெக்டாக நடக்கும். இந்த பைல்ஸ் பிரச்சனை அதிகம் பாதிக்காமல் வந்து நீங்கள் தடுக்கலாம். இந்த பில்லோ அதுக்காகத்தான் இருக்குது. வேணுன்றவங்க வாங்கி பயன்படுத்தலாம். ஆன்லைன்லையும் இது அவைலபிளாக இருக்குது. நானும் கூட லிங்க் போடுறேன், ப்ராடக்ட் லிங்க். வேணுன்றவங்க வாங்கி யூஸ் பண்ணலாம். ஸோ அடுத்தது உங்களுக்கு அந்த உடல் சூடை கம்மி பண்ணுறதுக்கு ஒரு நாளைக்கு தேவையான தண்ணீர் கட்டாயமாக வந்து குடிக்கணும். இந்த தண்ணீர் பற்றாக்குறை ஹெல்த்துக்கு இல்லாமல் பார்த்துக்குங்க. அதே மாதிரி இந்த உடல் சூட்டை கம்மி பண்ணுறதுக்கு நம்ம அப்பப்போ நிறைய வீடியோவில் சொல்லக்கூடிய விஷயம் வந்து இந்த நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது. வாரத்துக்கு ஒரு நாள் வந்து தலையிலேருந்து கீழே கால் வரைக்கும் நல்லெண்ணெய் தேய்ச்சி ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு நீங்கள் குளிங்க. உடல் சூடு சூப்பராக வந்து கம்மியாகும். மூல நோய் பாதிப்புல இருந்து விடுபடுறதுக்கு இது ஒரு காரணமாக இருக்கும். அடுத்து என்னென்ன சாப்பிடலாம் அப்படின்னா கீரைகள், எல்லா விதமான கீரைகள்லையும் நார்ச்சத்து அதிகமாக இருக்கு. முக்கியமாக இந்த மூல நோய்கள் உள்ளவங்க நார்ச்சத்து அதிகம் நிறைந்த உணவுகளை சாப்பிடணும். அதுல ஒண்ணுதான் இந்த கீரை. கீரை என்ன கீரை கிடைச்சாலும் நீங்க வாரத்தில் ஒரு ரெண்டு தடவை இல்லை மூணு தடவை வந்து சேர்த்துக்கலாம். பழங்கள் என்ன பழங்கள்னாலும் நீங்க சாப்பிடலாம். முக்கியமா உடல் சூட்டை அதிகம் பண்ணக்கூடிய பழங்களை மட்டும் கம்மியா சாப்பிடுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து பப்பாளி வந்து அதிகமாக எடுத்துக்கிறேன் அப்படின்னா உடல் சூட்டை வந்து அதிகப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை கம்மியான லெவல்ல எடுத்துக்கலாம். மற்ற பழங்களை பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்க பழங்கள் வந்து எடுத்துக்கலாம். கிழங்கு வகைகள் நீங்க சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா கிழங்கு வகைகளை வந்து ஸ்டாப் பண்ணிருங்க. ஒருவேளை கிழங்குகள் நீங்க சாப்பிடணும் அப்படின்னா கிழங்கு லேகியம் வந்து உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி லேகியங்களை வாங்கி நீங்க சாப்பிட்டுட்டு வரலாம். அடுத்ததா இந்த ரோஸ் கூழ்கந்து அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. ரோஜா இதழ்களை வச்சு நம்ம பண்ணக்கூடியது. இந்த ரோஸ் கூழ்கந்து வந்து உங்களுக்கு ஸ்டோர்ஸ்ல வந்து கிடைக்கும். இது வந்து உடம்புல இருக்க அந்த சூட்டை கம்மி பண்ணி உடலுக்கு தேவையான ஆரோக்கியத்தை கொடுக்கறது, மூல நோயை சரி பண்றதுக்கு இது வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். டெய்லி காலையில வந்து நீங்க ஒரு வாழைப்பழம் சாப்பிடலாம். என்ன வாழைப்பழமா இருந்தாலும் சரி, நைட்டு சாப்பிட்றதுக்கு பதில் காலையில சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த மலச்சிக்கல் நான் முதல் சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த மலச்சிக்கல் சரியா இருக்கு இந்த வாழைப்பழம் காலையில சாப்பிட்றது உங்களுக்கு உதவும். ஸோ அதன் மூலமா மலச்சிக்கல் பிரச்சனைனால மூல நோய் பாதிக்கப்பட்டவங்களுக்கும் சரியா இருக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து இந்த பற்பம் அப்படின்றதுல வந்து நத்த பற்பம், நாக பற்பம் அப்படின்னு ரெண்டு விஷயங்கள் வந்து இந்த மூல நோய்க்கு வந்து இருக்கு. இதை வந்து இப்போ அந்த பற்பத்தை எடுத்து நீங்க வெண்ணெயில கலந்து இந்த ஆசன வாய் பகுதியில நீங்க தடவிட்டு வந்தீங்க அப்படின்னா வெளியில புண்கள் இருந்துச்சுன்னா, ஒரு தொற்று கிருமி தொற்றுகள் இருந்துச்சுன்னா சூப்பரா வந்து கேட்கும். ஸோ இதுக்கு இந்த பற்பம் வந்து யூஸ் பண்ணலாம். உள்ள சாப்பிட்றதுக்கு எப்படி அப்படின்னா உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனை பொறுத்து நீங்க டாக்டர்கிட்ட கேட்டுட்டு அந்த அறிவுரையின் பேர்ல நீங்க எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பற்பங்களும் நீங்க வந்து சாப்பிட்டுட்டு வரலாம். ஸோ எப்படி இருந்தாலுமே உங்களுக்கு என்ன மாதிரியான பைல்ஸ் உள் மூலமா வெளி மூலமா என்ன கண்டிஷன்ல இருக்கு அப்படின்றத டாக்டர்கிட்ட போய் நீங்க கன்சல்ட் பண்ணிட்டு ஸோ அவர் சொல்ற அறிவுரைகளின்படி நீங்க எடுத்துக்கணும். முக்கியமா நம்ம இந்த வீட்டு வைத்திய முறை, நம்மளுடைய பாரம்பரிய முறைப்படி நீங்கள் உடல் சூட்டை வந்து கம்மி பண்ணணும். உடல் சூட்டை குறைக்கிறதுக்கான உணவு முறைகள் எடுத்துக்கணும். உங்களுடைய லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் வந்து பண்ணணும். அதிக அளவில் இந்த காரங்கள் எடுத்துக்கிறது, வெளியில் ஹோட்டல்ஸில் சாப்பிட்றது, நீங்கள் நைட்டு புரோட்டா இந்த கோதுமையாலான உணவுகள்லாம் நைட்டு சாப்பிட்றத வந்து தவிர்க்கிறது இதுக்கு வந்து ஒரு சிறந்த ஒரு தீர்வாக அமையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா, நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு வீடியோஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு உடல்நல தகவலுடன் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.